ஒழுங்கற்ற மாதவிடாய், நீர்க்கட்டி, கர்ப்பப்பை கட்டி, கருக்குழாய் அடைப்பு, சினைமுட்டை வளர்ச்சியின்மை, தைராய்டு போன்ற பிரச்சனைகளுக்கு எத்னிக் ஹெல்த் கேர் இயற்கை கருத்தரிப்பு மையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொன்னூற்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இருபத்தி ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முப்பத்தி ஏழு.
இந்த விசாரணை முடிவடைந்து முடிவடைந்த பிறகு அவருக்கு திரும்பவும் தன்னுடைய இடத்தில் வந்து பணி செய்யக்கூடிய மாதிரி தல வைத்தியசாலையில் இவ்வாறான முறைகேடுகள் நடைபெறுகின்றன என்ற என்ற விடயம் மக்களுக்கு போய் மக்களும் ஆஹ் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்திய பொழுது இந்த இது தொடர்பாக இன்று அமைச்சரவையில் உடனடியாக அந்த விடயங்களை ஆராய்ந்து தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை முன்வைத்திருந்தேன். அதாவது விடுப்பில் இருக்கின்ற பொழுதுதான் ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருக்கின்றாரே ஒழிய அது நிரந்தரமான நியமனம் அல்ல. ஆனால் துரதிருஷ்டவசமாக வைத்தியர் அர்ச்சுன் அவர்களோடு சக வைத்தியர்கள் சில காரணங்களுக்காக சேர்ந்து பயணிக்க தயாராக இல்லாத நிலையில் சாவகச்சேரி பிரச்சனையை பொறுத்த வகையில் அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வாயை திறந்தாலே பொதுவாக பொய் தான் அவர் கதைப்பார். அந்த பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த என்ற ஒரு பாட்டு இருக்கிறது போல இவரை வெளியேற்றாவிட்டால் தாங்கள் நாடு தழுவிய ரீதியில் வேலை பகிஷ்கரிப்பு செய்வதாக அறிக்கை வெளியிட்ட பின்புதான்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
கடல் தொழில் அமைச்சர் Douglas தேவானந்தா அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
சாவகச்சேரி வைத்தியசாலையின் நிலவரம் தொடர்பில் நேரடியாக கள விஜயம் மேற்கொண்டிருந்தீர்கள். அந்த பகுதியில் அதன் பின்னர் மக்கள் தங்களுடைய உரிமைக்கான போராட்டம் ஒன்றை முன்வைத்திருந்தார்கள். இவை தொடர்பில் அரசோடு பேசுவதாகவும் உத்தரவாதங்களை முறையான வகையில் எடுத்து வருவதாகவும் கூறியிருந்தீர்கள். அதன் பின்னர் அமைச்சரவையில் அவை தொடர்பிலான ஒரு முக்கிய முடிவொன்று எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னர் இந்த விவகாரம் எப்படி கையாளப்பட இருக்கின்றது?
இந்த பிரச்சனை நீண்ட காலமாக இருந்து வந்திருக்கின்றது. உதாரணத்திற்கு அங்கு ஒரு மூன்று மாடி கட்டிடம் கட்டி அதுக்குரிய உபகரணங்கள் எல்லாம் இருந்தும் பதினாலு வருடங்களாக பயன்படுத்தப்படாமல் இருந்தது. அதுபோல பல பிரச்சனைகள் அங்கு இருந்திருக்கின்றது. ஆஹ் அப்ப இந்த பிரச்சனை இவர் டாக்டர் அர்ஜுனுக்கூடாக வெளிவந்த போது அது மக்களிடமும் சென்று மக்களுடைய எதிர்ப்பும், அதாவது இவ்வாறு இந்த சாவகச்சேரி தல வைத்தியசாலையில் இவ்வாறான முறைகேடுகள் நடைபெறுகின்றன என்ற என்ற விடயம் மக்களுக்கு போய் மக்களும் ஆஹ் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்திய பொழுது இந்த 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 ஆஹ் விடயம் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டு நானும் அதை நேரில் போய் பார்த்திருக்கின்றேன். ஆஹ் அந்த வகையில் இது தொடர்பாக இன்று அமைச்சரவையில் விவரங்களோடு அமைச்சரவைக்கு சமர்ப்பித்து ஆஹ் உடனடியாக ஆஹ் அந்த விடயங்களை ஆராய்ந்து ஆஹ் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை முன்வைத்திருந்தேன். அமைச்சரவையும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது.
ஆம், நீங்கள் அமைச்சரவையில் இம்முடிவு எடுக்கப்பட்டதாக கூறுகின்றீர்கள். வைத்தியருடைய பணி தொடர்பில் எவ்வகையான நிலைமைகள் இருக்கின்றது? அவர் தொடர்ச்சியாக அங்கு பணி செய்ய விரும்புவதாகவும் இப்போதைய சூழ்நிலையில் ஒரு விடுப்பில் இருப்பதாகவுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறார், மருத்துவ விடுப்பு. ஆனால் அந்த வைத்தியசாலைக்கு புதியவர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மருத்துவ விடுப்பில் ஒருவர் இருக்கின்ற போது புதியவர் ஒருவரை நியமிப்பதானது தாவன விதிக்கோவையின்படி சரியான முறையா?
அதாவது விடுப்பில் இருக்கின்ற பொழுதுதான் ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருக்கின்றாரே ஒழிய அது நிரந்தரமான நியமனம் அல்ல. ஆனால் துரதிருஷ்டவசமாக வைத்தியர் அர்ச்சுன் அவர்களோடு சக வைத்தியர்கள் சில காரணங்களுக்காக சேர்ந்து பயணிக்க தயாராக இல்லாத நிலையில்தான் அவ்வாறான நிலை ஏற்பட்டது. இந்த விசாரணை முடிவடைந்து முடிவடைந்த பிறகு அவருக்கு திரும்பவும் தன்னுடைய இடத்தில் வந்து பணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
ஆம், தொடர்ச்சியாக வைத்தியசாலைகள் மீது இப்படியான குற்றச்சாட்டுக்கள் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இவை தொடர்பில் எதிர்கா எதிர்காலத்தில் என்ன வகையான நடவடிக்கை ஒன்றை எடுக்கலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? குறிப்பாக மிகவும் ஒரு நீண்ட காலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக என்று பல்வேறுபட்ட விடயங்களை கையாண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த வைத்தியசாலை விவகாரத்தை எதிர்காலத்தில் எப்படி கையாளுவதற்கு உங்களிடம் ஏதாவது உத்தேச திட்டங்கள் இருக்கின்றதா?
இல்லை, இது தொடர்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு ஆஸ்பத்திரியிலையும் வைத்தியசாலையிலையும் வந்து ஆலோசனை குழுக்களை, இருக்கக்கூடிய ஆலோசனை குழுக்களை ஒரு காத்திரமான ஆலோசனை குழுக்களாக அமைத்து அவர்களுக்கூடாக விடயங்களை தயாரித்து தொகுத்து அதை அமைச்சரவைக்கு சமர்ப்பித்து அதற்கூடாக அவருடைய ஆலோசனைகளையும் அவருடைய பங்களிப்பையும் பெற்று இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் என்று நம்புகின்றேன். ஆனால் ஒன்று, இப்ப வடமாகாணத்தை பொறுத்த வகையில், குறிப்பாக இந்த சாவகச்சேரி பிரச்சனையை பொறுத்த வகையில் அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அல்லது மாகாண சபை உறுப்பினர்களுக்கும் பொறுப்பு பொறுப்பெடுக்க வேண்டும். அந்த வகையில் எனக்கும் நானும் அந்த இதை ஒரு தார்மீக பொறுப்பாக எடுத்து நானும் இந்த பதினாலு வருடங்கள் அந்த அந்த கட்டிடம், மூன்று மாடி கட்டிடம் பயன்படுத்தாமல் இருப்பது தொடர்பாக நானும் அதில் கவலையினமாக இருந்திருக்கின்றேன் என்றது எனக்கும் அது ரொம்ப மன வருத்தமாக இருக்கின்றன. இருந்தாலும் இந்த இதன் பிறகு இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய பிரச்சனைகளுக்கு பிறகு நான் கூடின விழிப்போடு செயல்படுவேன் என்று நான் நம்புகின்றேன்.
ஆம், நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள், தற்போது சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய வைத்தியர் வந்து தற்காலிகமான நியமனம் என்று அந்த பொறுப்பில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர். அப்படியாயின் இந்த நியமனம் தற்காலிகமானது என்றால் விரைவில் அர்ஜுனா அவர்கள் அந்த வைத்தியசாலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாமா?
ஓ, அதாவது ஒரு விசாரணையின் பின்பு வருவதுதான் காத்திரமாக இருக்கும் என்று நான் ஏற்கனவே சொன்னது போல, அதாவது இந்த ஜேஎம்ஓஏ என்று சொல்லி ஒரு பலமான ஒரு வைத்தியர் அமைப்பு இருக்கின்றது. அவர்கள் இவரை வெளியேற்றாவிட்டால் தாங்கள் நாடு தழுவிய ரீதியில் வேலை பகிஷ்கரிப்பு செய்வதாக அறிக்கை வெளியிட்ட பின்புதான் இவ்வாறான ஒரு முடிவுக்கு நான் செல்ல வேண்டி வந்த வந்திருந்தது. ஆனபடினால் ஒரு விசாரணைக்கு பின்பு அவர் அங்கு வருவதுதான் காத்திரமானதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அல்லது மக்கள் அந்த சேவை, வைத்தியசாலை சேவையை இழக்க வேண்டி வந்துவிடும் என்ற ஒரு ஒரு பயம், அச்சம் காரணமாகத்தான் நான் இவ்வாறான ஒரு இதை முன்னெடுக்க முன்னெடுத்திருந்தேன்.
இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது நீங்கள் கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற போது இந்தியா, சீனா, நோர்வே என்று பல கடல் தொழில் சார்ந்திருக்கக்கூடிய நாடுகளோடு சிநேகபூர்வ நட்புகளோடு இருக்கின்றீர்கள். அவர்களுடைய கணிசமான உதவிகளும் அந்த மக்களுக்கு சென்றடைகின்றன. இப்போது சீன அரசின் உதவியுடன் பொருத்து வீட்டு திட்டம் ஒன்று வடமாகாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதனை நீங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றீர்கள். அப்படி இருக்கின்ற போது சீன அரசின் பொருத்து வீட்டு திட்டம் வடக்கு கிழக்கு மீனவர்களுக்கு வேண்டாம் என நிரந்தர வீட்டு திட்டத்தினை மீனவர்களுக்கு வழங்குமாறும் யாழ் சுழிபுரம் அலைமகள் கடற்தொழிலாளர் கிராமிய கூட்டுறவு அமைப்பின் சிரேஷ்ட உறுப்பினர் கனகசபை ரவீந்திரன் அவர்கள் ஒரு அறிக்கையினை ஊடகங்களுக்கு வழங்கி இருக்கின்றார். இவ்வாறான வீடு அது தொடர்பில் என்ன நிலவரம் இருக்கின்றது?
ஏனென்றால் எங்களை பொறுத்த வகையில் இவ்வாறான ஒரு கேள்வி பிரதமர் மோடி அவர்களிடமும் வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரிடமும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் எழுப்பப்பட்டிருந்தது. அதாவது என்னென்று நீங்கள் அமெரிக்காவோடும் ரஷ்யாவோடும் ஒரே நேரத்தில் உறவு வைத்திருக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், எங்கட நாடு எங்கட மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தித்தான் நாங்கள் அவர்களோடு உறவுகளை வைத்திருக்கின்றோம், எங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக் கொள்ளுகின்றோம், பரஸ்பரம் பரிமாற்றங்களை செய்து வருகின்றோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோலத்தான் என்னுடைய நிலைப்பாடும் எங்களோட மக்களுக்கு எங்களுடைய நாட்டுக்கு எது சிறந்ததோ அது அதை பெற்று அந்த உறவுகளை வளர்ப்பதும், அதே நேரத்தில் ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டிற்கு தளங்கள் அமைப்பதோ அமைப்பதையும் நாங்கள் செய்ய போவதில்லை. அதில் நான் தெளிவாக இருக்கின்றேன். இது சிலரது உள் அரசியல். இப்ப நீங்கள் சொன்னது போல ரெண்டு செய்திகள் வந்திருந்தது. சில வேளை உங்க அந்த நீங்கள் சொன்ன செய்தி ஆஹ் முன்னிலைப்படுத்தப்பட்டதோ தெரியவில்லை. ஒரு பகுதியினர் தங்களுக்கு இந்த நல்ல ஒரு முயற்சி, தங்களுக்கு அந்த வீடுகள் தேவை என்ற ஒரு அறிக்கையும் அது இதுல தான் நான் பார்த்திருந்தேன். அதுபோல இவர்களும் அப்ப சிலர் உள்நோக்கங்களோடு இவ்வாறான இவ்வாறான செயல்களில் ஈடுபடுவதை என்னால் உணரக்கூடிய மாதிரி இருக்கின்றது. எனக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. நாங்கள் நான் என்னுடைய நிலைப்பாடு என்னென்றால், நான் ஆயுத போராட்ட காலகட்டத்தில் இருக்கின்ற பொழுதும் என்னுடைய நிலைப்பாடு ஒரே மாதிரி தான் இருந்தது. அதாவது ஆஹ் என்னுடைய நடவடிக்கைகளை யாராவது அதாவது என்னுடைய நடவடிக்கைகள் தவறென்று நான் உணர்ந்து கொண்டால் அல்லது யாராவது உணர்த்தினால் நான் எந்த சந்தர்ப்பத்திலும் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொன்னது கிடையாது. தவறாக இருக்குமாக இருந்தால் அதற்கு வெளிப்படையாக மன்னிப்பு கேட்பதும் பரிகாரம் காண்பதும் தான் என்னுடைய வளமையான இயல்பாக நடைமுறையாக இருந்து வந்திருக்கின்றது. இந்த விடயத்தில் சில உள்நோக்கங்களோடு தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதுதான் வேதனைக்குரியதாக இருக்கின்றது. இங்கு கூட வடமாகாணத்தில் ஜனாதிபதி அவருடைய முயற்சியில் சோழர் கலன்கள் சோழர் கலன்களுக்கு ஊடாக வீட்டு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. நான் அந்த சோழர் அந்த அந்த முன்வந்த முதலீட்டாளரோடு கதைத்து அதை வடமாகாணத்துக்கு ஐம்பதினாயிரம் வீட்டு திட்டம், அதாவது ஒரு வீடு கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்சம் பெறுமதியான வீட்டு திட்டங்களுக்கு அவர்கள் இணங்கியிருக்கின்றார்கள். நாளைக்கு நான் அவர்களை மீண்டும் சந்திக்க இருக்கின்றேன். சந்தித்து அதை மீண்டும் விரைவுபடுத்துவதற்கு இருக்கின்றேன். ஆனால் இந்த வீடு திட்டம் வந்து நாங்கள் சைனாவினுடைய உயர்மட்ட அதிகாரிகள் ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு முதல் என்னை வந்து சந்தித்த பொழுது அவர்கள் கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சனையை பற்றி கேட்டறிந்தார்கள். அப்ப என்னுடைய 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 பொறுப்புல கிட்டத்தட்ட இலங்கையினுடைய பதினைந்து கடற்தொழில் மாவட்டங்கள் இருக்கின்றது. அந்த வகையில் அந்த அதை பற்றி நாங்கள் கலந்துரையாடிய பொழுது அவர்கள் முதலில் தாங்கள் வடக்கு கிழக்கு மக்களுக்கு உதவுவதாகவும் பின்பு நாட்டினுடைய ஏனைய கடற்தொழில் மாவட்ட மக்களுக்கு உதவுவதாக தெரிவித்தார்கள். அந்த வகையில் அவர்கள் என்னோடு கதைக்கின்ற பொழுது அஞ்சூறு அஞ்சூறு மில்லியன் அஞ்சூறு மில்லியன் வீட்டு திட்டம், அஞ்சூறு மில்லியன் அரிசி, அஞ்சூறு மில்லியனுக்கு விலை, இந்த மூன்றையும் தருவதாகத்தான் அவர் சொன்னார்கள். சொல்லி அது இன்றைக்கு அரிசி வந்திருக்கின்றது, வீடு வந்திருக்கின்றது. இந்த வீடு பொறுத்து வீடு. அப்ப இந்த பொறுத்து வீடு எங்களுக்கு கடற்தொழில் மக்களுக்கு பொருத்தமாக அல்ல, அந்த எண்ணிக்கைக்கு பொருத்தமானதாக இல்லை. இருந்தாலும் அதை நாங்கள் ஒரு பயனுள்ள வகையில் அதையும் பலர் கேட்டு விண்ணப்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு சிலருடைய இந்த ஒரு உள்நோக்கங்களுடனான இதுக்கு நான் நினைக்கல பெரும்பான்மையான மக்கள் அது உண்மையா எங்களுக்கு அந்த அந்த கோரிக்கை அதிகமாகத்தான் இருக்கின்றது.
ஆம்
நான் அதை ஒரு விரைவில் நான் எவ்வளவு கோரிக்கை எங்கெங்கு இருந்து எவ்வளவு வடக்குல நாலு கடற்தொழில் மாவட்டங்கள், கிழக்குல மூன்று கடற்தொழில் மாவட்டங்கள், அதற்கு போட்டியாகத்தான் கோரிக்கைகளும் வந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் நான் எந்தெந்த மாவட்டங்களில் இப்ப நாங்கள் இதை திணிக்க முடியாது, எந்தெந்த மாவட்டங்களில் நாங்கள் அதை கடற்தொழில் மக்களுடைய நலன்களுக்கு பாவிப்போம் என்றதை நான் விரைவில் உங்களுக்கு அறிவிப்பேன்.
ஆம், நீங்கள் இந்தியாவோடு நீண்ட காலமாக பயணிக்கக்கூடிய ஒருவர். அது போராட்ட காலமாக இருக்கலாம், அதன் பின்னராக இருக்கலாம். எல்லோரும் சீனாவினுடைய வரவு அல்லது சீனாவினுடைய ஈடுபாடு தமிழர் பகுதிகளில் அதிகரிக்கின்ற போது இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று பலரும் ஆதங்கப்படுகின்றார்கள். அதில் குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய தமிழ் அரசியல் தலைமைகள் கூட இந்த விடயத்தை கருத்தில் கொள்ளுகின்றார்கள். நீங்கள் முன்னரே குறிப்பிட்டீர்கள், நீங்கள் சர்வதேச ரீதியாக உங்களுடைய உறவுகளை பேணுகின்ற போது ஏன் நாங்கள் அந்த உறவுகளை பேண முடியாது என்று. ஏன் தமிழ் தலைமைகள் இந்தியாவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்று இவர்கள் கோஷமிடுவதற்கும் இவர்கள் ஆதங்கப்படுவதற்கும் என்ன காரணம்? இந்தியா கூறுவதற்கு முதலே இவர்கள் கூறுகின்றார்கள், அதனுடைய பின்னணி என்ன?
அது அவர்களுடைய சுயலாப அரசியல். நான் ஏற்கனவே சொன்னது போல இல்ல சொல்லி வந்தது போல, அதாவது ஒரு இந்தியாவை, அதாவது நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய நாட்டிற்கு எங்கிருந்து உதவி வருகின்றது, எங்கு நாங்கள் ஆலோசனை பெறுகலாமோ அந்த இடங்களில் நாங்கள் பெறு பெறுவதில் எந்த தப்பில்லை. ஆனால் ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டை தூண்டி விடுவதோ அல்ல ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டிற்காக நாங்கள் களம் அமைக்கிறதுக்கோ நாங்கள் இடம் கொடுக்க போவதில்லை. எங்களுடைய முன்னுரிமை எங்களோட மக்கள், எங்களோட நாட்டு நலன்கள் தான் முன்னுரிமை. அடுத்தது, இப்ப கிட்டடியில கூட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வாயை துறந்தாலே பொதுவா பொய் தான் அவர் கதைப்பார். அந்த பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த என்ற ஒரு பாட்டு இருக்கிறது போல அவர் வடக்குல சீன கடலட்டை பண்ணைகளால மக்களுக்கு பெரிய துன்பம் விளைவிக்கப்படுகின்றது என்று சொல்லி. அப்ப நான் கேட்கின்றேன், ஒரு ஒரு சீன அடையாள அட்டையை காட்ட முடியுமா? அல்லது ஒரு சீன ஒரு சீன முதலீட்டாளரை ஒரு சீன கடலட்டை பண்ணையை காட்ட முடியுமா? அல்லது அந்தந்த மாவட்டங்களுக்கு வேறு மாவட்டங்கள் என்று இப்ப யாழ் மாவட்டத்துல வந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கடலட்டை பண்ண வழங்கி இருக்கு. அல்லது கிளிநொச்சி என்று சொன்னா கிளிநொச்சி மாவட்டத்தில், அல்லது மன்னார் என்று சொன்னா மன்னார் மாவட்டத்தில். நான் கேட்கிறேன், யாழ் மாவட்டத்துல ஒரு அந்த மாவட்டத்துக்கு வெளியில ஒருவருக்கு அந்த கடலட்டை பண்ண வழங்கி இருக்கான்றதை உறுதிப்படுத்த முடியுமா? பொய். ஆனா நல்லாட்சி காலத்துல உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தான் தம்பட்டம் அடித்தவர்கள், தாங்கள்லாம் நல்லாட்சியை கொடுத்ததாக தங்களோட ஆட்சி என்று சொல்லி. அவருடைய ஆட்சி காலத்துல யாழ்ப்பாணத்துல இந்த கடலட்டை குஞ்சு பொறிக்கிற பண்ணி ஒன்றுக்கு இடம் கொடுக்கப்பட்டது. அப்ப அவர்கள் வந்து அங்க அரியாலை என்ற இடத்துல செய்தது. ஆனால் எங்களுடைய வல்லாட்சி காலத்துல, அவர் நல்லாட்சி காலத்துல அவர்கள் சொன்னவர், இது எங்களுடைய வல்லாட்சி காலத்துல நாங்கள் அவர்களை மூட்டை முடிச்சோட வெளியில அனுப்பிட்டோம், அது மூடியாச்சு. அப்ப நான் திருப்பியும் கேட்கிறேன், ஒரு பண்ண ஒரு சீன முதலீட்டாளர் அல்ல ஒரு சீனருடைய பண்ணையை காட்ட முடியுமா? அது மாத்திரமில்ல, அந்த யாழ் மாவட்டத்துக்கு வெளியே ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவருக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோமான்றதை அவை நிரூபிக்க முடியுமா? பொய். அவைகள் வாய் திறந்தா பொய். உங்களுக்கு தெரியும், இந்த அரசியல் தீர்வை எடுத்த அரசியல் தீர்வை பொறுத்தவரை நான் அண்டையில இருந்தே நான் சொல்லி வந்த நான், அதாவது தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனைக்கு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் ஏற்படுத்தப்பட்ட இந்த மாகாண மாகாண சபை முறைமையிலிருந்து ஆரம்பிப்பதுதான் சரியானது, அல்ல நடைமுறை சாத்தியமானது என்று அண்டையிலிருந்து நான் சொல்லி வந்தேன். ஆனால் அது சேரன் காதல ஊதின சங்கு போல ஆஹ் பிரபாகரன் உள்ளடங்களாக பிரபாகரன் மேல் இருக்கக்கூடிய உயிர் அச்சுறுத்தல் அல்லது அரசியல் பயன் காரணமாக எல்லாரும் பிரபாகரனுடைய அந்த கோஷத்துக்கு ஒத்து ஊதிச்சினோம். ஆனா இன்றைக்கு திருப்பியும் அவியல் இல்லை, இது அதாவது தென்னிலங்கை அரசியல் தலைவர்கள் வடமாநிலத்துக்கு வருகின்ற பொழுது பதிமூன்று தருவியலா, காவாசி அரைவாசி முக்காவாசி தருவியலாண்டெல்லாம் கேட்கிறோம். அது கேட்க வேண்டிய அவசியம் அல்ல, நாங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எனக்கு போதிய அளவு மக்களான கிடைக்குமா இருந்தால் எங்களுடைய மக்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை சுண்டி சுண்டி என்னால தீர்க்க முடியும். நாங்கள் அவர்கிட்ட கேட்க வேண்டிய அரசு அவசியம் இல்லை, அது எங்கட அரசியல் ஜாப்ல இருக்கு.
எங்களுக்கு ரெண்டு மூன்று சந்தர்ப்பங்கள் கிடைச்சது. இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் போது எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம், அந்த வாய்ப்பு கிடைச்சது. தமிழ் தலைமைகளால் அதை கூட்ட விட்டது. பிறகும் அந்த சந்தர்ப்பம் கிடைச்சது. தமிழ் தலைமைகளால் அதை துஷ்பிரயோகம் செய்திருக்கணும். அப்படின்னால் இது ஒரு நல்ல வாய்ப்பு, நாங்கள் இதை பயன்படுத்த வேணும் என்றதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இப்போது சாவகச்சேரி வைத்தியசாலையின் நிலைமையும் வடக்கு கிழக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கான உதவி திட்டங்களும் அவை தொடர்பிலான மேலதிக தகவல்களும் என்று பல்வேறுபட்ட விடயங்களை உங்களுடைய பெருமதிமிக்க நேரத்தை செலவிட்டு udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். Ethnic Health Care, T Nagar. For details nine six triple zero triple zero three seven.